ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கணம் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஒன்றாம் ராசி ஒன்றாம் பாகமான கும்பராசி. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ராசி கட்டத்தில் ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் இருக்கும். பன்னெண்டு கட்டத்தில் ஒரு ஒரு கட்டத்தில் பார் போட்டு லா போட்டிருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு லக்கணம் ஒன்றாம் இடம். ஓகேங்களா? அதில் அதை தெரிஞ்சுக்கிட்டா அதுலேருந்து எண்ணி வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் அப்படியே பாவக ரீதியாக நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா லட்ச சாரம் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து லட்ச சாரம் சாரத்தை எப்படி பயணித்து எப்படி நீங்கள் பலனை பார்க்குறது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? சரி, இது பார்த்தீங்கன்னா கும்பலக்கணம் கும்பராசிக்காக இந்த பதிவு நாங்கள் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் நீங்கள் லக்கண பாவகிறது இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். அப்போ எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசைங்க புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூடியவன் பன்னெண்டு கூடியவனுடைய சனி புத்தி, அதாவது சனி புத்தி தசை. ஓகேங்களா? ச அது சனி புத்தி தசை ராகு. ஓகேங்களா? சரி, அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டாக்கா பதினெட்டு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குது ராகு திசை. அப்போ ராகு திசையில் சனி புத்தியானது எத்தனை ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்குன்னா இரண்டு வருடமும் பத்து மாதமும் ஆறு நாட்களும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஒன்றாம் ஒன்றாம் லக்கணமான ஒன்றாம் ராசியான கும்பராசின்னு என்ன நட்சத்திரம்னு பார்த்துடலாங்க. அப்போ என்ன என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சதயம் ஒன்று மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே பூரட்டாதி ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். இப்போ உங்களுக்கு அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் இருந்து என்ன பயணிச்சு என்ன பலன் அளிக்கும் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இது என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ ஒன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று சம்மந்தப்பட்டு மூணு பத்து சம்மந்த சம்மந்தப்படுறாங்க. அப்போ மூணு பத்து சம்மந்தப்பட்டு அது மாதிரி சனீஸ்வர பகவான் அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கூட பன்னெண்டு கோடி சம்மந்தப்படுறார், சம்மந்தம் புத்தி நடத்துகிறார். இப்படி அப்படி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சனியோட சொந்த வீடு இல்லைங்களா? இப்போ சாரம் தானே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு கோடி பத்து கோடி சாரம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா உண்டான விரயம், செலவு, பயணம், அது கூட ஒரு அதிருப்தி. அதாவது அதிருப்தினா சின்ன சின்ன இழப்புகள், சின்ன சின்ன ஒரு பாதிப்பு கொடுத்தா ஒரு நன்மை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ அதுக்குண்டான போராட்டம், அதுக்குண்டான முயற்சி அதெல்லாம் கொடுப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இளைய சகோதர சகோதரி உத உதவுறது, நம்ம இடம் விட்டு இடம் மாறுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் அது கூட விரயம் செலவு கண்டிப்பாக பண்ணி தாங்க ஆகணும். ஓகேங்களா? அப்போ தொழில் விரயம், நம்மளோட முயற்சியில் விரயம், அப்போ சிறு தூரம் கூட ப தூரத்து பயணமாக பயணத்துக்காக விரயம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்மளுக்கு நடக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தொழிலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது தொழில் இன்னும் பெரிய முதலீடாக போட்டு நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சி அது போடுவோம். அது மூலியமாக சின்ன சின்ன ஒரு இக்குகள் வரும். அதை பார்த்து உஷா சூதானமாக இருக்கிறது. அதே மாதிரி பட்டப்படிப்பு, பே பேர் போல் பட்டப்படிப்பு நம்ம ஊர் விட்டு ஊர் போய் படிக்கிறது, ஒரு தண்ணி தாண்டி படிக்கிறது, இந்த மாதிரி அந்த அமைப்பில் கொடுக்குமான கரெக்டாக கரெக்டாக கொடுக்குற பாயிண்ட் இந்த மாதிரி சாரத்தில் உட்காரும் போது இந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? சரிங்க, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். இன்னும் அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து பா அடுத்த அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சதயம் சாரம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திசையோட நான் நானுடைய சாரத்தில் உங்களுடைய புத்திநாத சனீஸ்வர பகவான் பா ஒன்று கூட பால் கூட என்ன பண்ணுறோம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இது வந்து ஒன்று சம்மந்தப்பட்டு அப்போ ஒன்று டபுளாக சம்மந்தப்படுதுங்க, ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக அதாவது தூரத்து பயணம், விரயம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வருங்க. அப்போ ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கும் மேற்பட்ட லாங்குவேஜ் கற்றுக்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்கிறது. ஓகேங்களா? அப்போ பெரிய முதலீடு பேர் முதலீடு தொழில் போய் சம்மந்தப்படுறது, இந்த திருட்டு, சூது சூது இந்த கெமிக்கல் பித்தலாட்டம் இதெல்லாம் செய்முறை இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் நம்ம க கலந்து ஒப்பிட்டு நம்ம செயல்படுறது. ஓகேங்களா? அது நாம் அதில் பயணிக்கிறது. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளை பின்னி சூனியம் பண்ணிட்டாங்க, ஏவல் பண்ணிட்டாங்க, தாண்டு குணம் ஆயிடுச்சு, உடம்பு நலுங்கிருச்சு. இப்போ அதுக்கு உண்டான செலவினம், அதுக்கு உண்டான பயணம், அதுக்கு உண்டான பார்க்குறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் நாம் மாந்திரம் மா மாதிரி மாந்திரம் பண்ணுறது, சிலர் நம்மளுக்கு பண்ணிட்டாலும் நாம் இதில் க அதை கழிக்கிறதுக்கு உண்டான வா வாய்ப்பு ஏற்படுத்தி அதை தேடுறதுக்கு உண்டான முயற்சி, பயணம், விரயம், செலவு அதில் பண்ணுறது. கட்டாயம் பார்த்து இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரு டு ஊர், வெளிநாடு அயல்நாடு சொல்லக்கூடிய அமைப்பை நம்ம கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க இந்த மாதிரி வாய்ப்பில். ஓகேங்களா? எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டத்தில் ரகசியமாக தான் வச்சுக்குவோம். டக்கு நம்ம அந்த இது வெளியே சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? நீண்ட ஒரு ஒரு இதாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாக்கா சொல்ல வேண்டியது சொல்லுவோம், சிலது சொல்லி சொதப்பிடுவோம். ஏன்னா இத்தனை நாள் காத்து காப்பாற்றி வந்து புஷ்ஷுன்னு உடச்சி போட்டு புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் அப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் அதர் ஜாதி, ஜாதி விட்டு ஜாதி, இந்த மாதிரி பாயிண்ட் நம்ம அதிகமாக நம்ம கிட்ட ஒரு நம்மளை சுற்றி வரதுக்குண்டான வாய்ப்பு ஏற்ப நிறைய ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரயில் பயணம், ஓகேங்களா? நீண்ட தூர பயணம் போகிறோம், ரயில் பயணத்தில் நம்ம அதிக பயணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அழுக்கு படிச்சவங்க ரொம்ப ஒரு உழைப்பாளிங்களை அவங்க மூலியமாக நம்ம ஒரு ஒரு ஆதாயம் தேடக்கூடிய அளவு அவங்க அவங்களோட உதவி பெறக்கூடிய, அதுவும் நான் நன்மை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி சாரம் இல்லைங்களா? அப்போ பூரட்டாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சனி பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க பார்ப்போம். அப்போ ஏதாவது என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க? ஒன்று சம்மந்தப்பட்டு ரெண்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு ஒன்று டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி சாதனை நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக போன ஜென்மத்தில் நம்ம ஒருத்தர் கடன்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அவன் தான் அவன் மூலியமாக நம்ம வருமானம் சம்பாதிப்போம். அப்போ அவன் முதல் போட்டிருப்பான், அதை அதில் நாம் லாபம் சம்பாதிப்போம். அப்போ அந்த மாதிரி பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்த உழைப்பில் நம்ம வாங்க வாழ்கிறது, உழைப்பே இல்லாமல் வாழ்கிறது, உழைப்பே இல்லாமல் வாழ்றதுனா அது மூலம் வருமானத்தை பெறுறது. அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மூத்த பசங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க, நம்மளோட மூத்தவர்கள் வச்சுக்கோங்க, அவங்களோட உழைப்பில் நம்ம வந்து லாபம்னு நம்ம ஒரு கழுவுற மீன் நழுவு மீன் மாதிரி நம்ம போயிட்டு இருக்கிறது. ஓகேங்களா? அப்போ எதில் பிடிமானம் இல்லாமல் அப்படி கிடையாதுங்க. நீ பிடிமானத்தோடு இருப்பீங்க, உங்கள் காசு செலவு பண்ண அவங்க காசு அவங்களோட அவங்களோட வாழ்வாக தான் நீங்கள் வாழ்கிறது, உங்கள் உங்களோட அவங்க சேஃப்டி பண்ணிகிட்டே வர்றது, இந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு உண்டான பேச்சு, உங்களோட பேச்சு, உங்களோட கற்பனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட ரிஸ்ட்னாலும் பெரிய ரிஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும், சில புதையல் கிடைக்குமா, ஓகேங்களா? அடுத்த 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 பணத்தை நம்ம எப்படி ஆட்டை போடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கட்டாயமாக நம்மளுக்கு ஒரு நீ போன ஜென்மத்தை இழந்ததை இந்த ஜென்மத்தை நீ பெற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, பதினஞ்சு சிறப்புன்னு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்ப பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.